சொல்லு சொல்.
क्या क्या सर?
எனக்கு நீ பேசுறது புரியல, சொல்லு.
Okay, fine, yeah?
Fine கட்டுறேன்.
Fine, Karan.
ஏன் வெயிட் வெயிட்.
उससे बात करो, उससे बात करो।
Okay, no problem. No, fine.
தமிழ்.
यहाँ क्यों आ रहे हो?
என்னத்துக்கு வண்டி லாக் பண்ண?
तमिल से बात करो, सामने चश्मा चश्मा चश्मा, उससे बात करो।
ஆ? நீ சொல்றது புரியல. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு. டெல் இங்கிலீஷ் ஆர் தமிழ். எனக்கு இந்தி தெரியாது.
इंग्लिश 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 से बात करो।
We don't.
English tell.
हाँ, उससे
Can you speak English, please?
English.
वो चश्मा वाला, चश्मा वाला,
No, can you speak English, please?
English please tell English.
चश्मा वाले से,
I don't know Hindi.
We don't know Hindi.
Please English or Tamil
चश्मा वाले से
Please, please speak English.
tell.
बोले हो, बोलो क्या बोलो?
What I do? Tell. Trichy ஏர்போர்ட்னா என்ன? நீங்கெல்லாம் வந்து என்ன அராஜகம் பண்றீங்களா? இங்க விட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க என்ன, நீ பாட்டியை லாக் பண்ணிட்டு வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற 3 மணி நேரமா.
Fine வாங்கிக்க மாட்ற.
இல்ல இல்ல, 3 மணி நேரமா, இல்ல இல்ல, 3 மணி நேரமா வண்டியை உள்ள போட்டு அதுக்கு காசையும் கட்டிட்டேன்.
He don't take the fines, yeah.
நாங்க அழைச்சிட்டு வர வேண்டிய என்னோட ரிலேட்டிவை போய் நான் உள்ள போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக வண்டியை வந்து நாங்க வெளியில கொண்டு போயிட்டு 2 நிமிஷம் உள்ள நிப்பாட்டினதுக்கு நீ லாக் பண்ணிட்டு ஓடுற.
I give fines, but he don't take it. He said wait 1 hour.
வந்து கேட்டா ஃபைனை கொடுங்கின்ற.
नो तमिल, तुम क्या बोल रहे हो? मैं
தமிழ் தெரியாதுன்னா நீ ஏன் இங்க உட்கார்ந்திருக்க?
Can you speak English, please?
இங்கிலீஷ்ல சொல்லு, இங்கிலீஷ்ல சொல்லு.
We are ready to do that. He is media. He coming from media, no
हाँ okay, no problem.
Tell.
problem. But take the fine and relieve it. We are ready to pay.
எதுக்கு உட்கார்ந்திருக்க? ஏன் வெட்டியா இங்க உட்கார்ந்திருக்க?
We are ready to pay. Take the fine and relieve the scam, man.
अरे तू अपने अपने पास रख,
திருச்சி ஏர்போர்ட்ல நீங்க நடக்கிற கூத்து ஆ?
What? Take the fine என்ன?
अपने अपने पास रख।
என்ன பாசுன?
What's the pass?
நீ என்ன பேசுற?
What's the pass?
என்ன லாங்குவேஜ் பேசுற?
Which language do you speak, man?
நீ என்ன Language பேசுற சொல்லு.
Take it out the log. We ready to pay.
कर लेना, खोलो ना खोला, नो पे नहीं खोले, नो पार्किंग में क्यों लगाए?
ஆ? என்ன பேசுற? உங்களை எல்லாம் கேட்க யாருமே இல்லை. இன்னைக்கு complaint, இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம போக மாட்டான்.
We take the give the fine.
என்ன
तो अपना अपने पास रख, मुझे नहीं चाहिए।
நீ என்ன சொல்ற என்ன புரியல. புரியுற மாதிரி சொல்லு. புரியுற நீ என்ன சொல்லணுமா?
नो तमिल, मुझे नहीं आता तमिल। Hindi only, Hindi only, Hindi.
தமிழ் தெரியாதுன்னா ஏன் English பேசு. Only ஹிந்தினா எனக்கு தெரியாது,
We speak two language. Can you
No Tamil,
எனக்கு தெரியாது, எனக்கு ஹிந்தி
speak English?
no Tamil.
தெரியாது. சொல்லு சொல்லு
Why you sitting here then?
इधर सर जी सर
சொல்லு, தமிழ்ல சொல்லு.
புரியல।
புரியல? இல்ல, எனக்கும் புரியல நீ பேசுறது. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு, இல்ல தமிழ்ல பேசு.
और 65 रुपीज
சொல்லு
दो वही जोड़ के डबलिंग हुआ और क्या।
சொல்லு. எதுக்கு இங்க வெட்டியா உட்கார்ந்து இருக்கிற? என்ன பண்ணி வச்சிருக்க? என் வண்டியை லாக் பண்ணிருக்க. நான் 3 மணி நேரமா வண்டியை உள்ள நிப்பாட்டியிருக்கேன். அதுக்கு காசு கொடுத்துருக்கேன். வண்டியை வெளியில எடுத்துட்டு வந்து லக்கேஜ் எடுத்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளார நீ எடுத்து லாக் பண்ணி வச்சுட்ட. வந்து கேட்டா 500 ரூபா ஃபைனுங்கிற. சரி, 500 ரூபா ஃபைனை கொடுனா லாக் எடுக்க மாட்டேங்கிற. ஒன்னு இங்கிலீஷ்ல சொல்லு நீ பேசுறத, இல்ல தமிழ்ல பேசு. எனக்கு ஹிந்தி தெரியாது. என்ன பண்ணுங்கிற? உனக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாதுன்னா எதுக்கு வேலைக்கு வர்ற?
English properly.
நீ பேசுறது எனக்கு புரியுதா?
Speak Tamil.
நீ என்ன தெனா விட்டா வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற? எங்களுக்கு வேலை பாக்குறது தான் உனக்கு சம்பளம், சரியா?
No, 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 no.
Wait, wait, wait one minute.
Wait, wait, brother. Brother, we ready to give the fine.
Tell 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 tell.
Tell, tell.
Motherfucker.
No, no.
யார்
Motherfucker बोल रहे हैं।
You tell me the motherfucker.
யார் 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 சொன்னது? mother Fucker யார் சொன்னது?
Come on, come on.
யாரா சொன்னது?
We don't speak anything.
வா, இன்னைக்கு நீங்க வாங்க.
We don't speak anything.
हाँ बोले।
We don't speak anything.
ah, pole. சொல்லு, என்ன மதர் ஃபக்கரா?
गाली दे रहे हो ना?
என்ன சொல்லு சொல்லு.
You speak as motherfucker, yeah? You speak as motherfucker.
ஆ, வர சொல்லு, உன்னோட சூப்பர்வைசர் வர சொல்லு, தமிழ் தெரிஞ்சால வர சொல்லு. இன்னைக்கு பேசுவோம், இன்னைக்கு ஒரு முடி கட்டுவோம்.
Speak as motherfucker.
இந்த 500 ரூபா fine என்னன்னு கேட்போம்.
Your guys are very, very rude, man.
ரெண்டு பேரும் சம்பளம் வாங்குறீங்கல்ல, உட்காந்து தானே இருக்கீங்க.
Very, very
வர சொல்லு, வர சொல்லு.
Your guys are very, very rude.
ஆ? திருச்சி ஏர்போர்ட்ல என்ன கூத்து அடிக்கிறீங்களா நீங்க?
Your
उसूते पहले
ஆ?
guys are very, very rude.
இல்ல கேட்கணும், உங்களை எல்லாம் கேட்க ஆளே இல்லைங்கிறது.
We are ready to give fine.
ஒரு நாள் வந்ததுக்கே எங்களுக்கு இந்த பாடப்படுத்துறீங்களே, டெய்லி வந்துட்டு போறவனுக்கு எப்படி இருக்கும்?
Call your manager, man. Call your airport authority manager, anyone.
Manager tell who complaint officer எங்க இருக்கான்? நீ லாக் பண்ணிட்டு நீ பாட்டி உள்ள உட்காந்துருக்க. கம்ப்ளைண்ட் ஆபீசர் யாரு?
Complaint officer. Who is the manager? Call the manager.
Hello, who is the supervisor?
No idea. आप जाके उधर बात कर रहे हैं यार, मेरे से क्या कर रहे हैं? मैं एंट्री मैन हूँ, not a manager, right है?
Tell who is the supervisor. I want to speak supervisor. Tell who is the supervisor. I want to speak in Tamil or English. Who is the supervisor?
Not a Tamil, not a English, only
என்ன செஞ்ச? அந்த 3-4 மணி நேரமா உள்ள பணத்தை கட்டி போட்டு வச்சிருக்கோம் வண்டிய. வெளியில ஆள் வந்துட்டாங்கன்னு வண்டி எடுத்துட்டு வந்து நாங்க போட்டுட்டு எடுத்துட்டு வர்றதுக்காக போனா பேக் எடுத்துட்டு வர்றதுக்குள்ளார வண்டி லாக் பண்ணிட்டான். 4 மணி நேரமா பணத்தை கட்டி உள்ள போட்டு வச்சிருக்கோம். இப்ப பணத்தை கட்டிட்டு 500 ரூபாய் எடுங்கிறான். 500 ரூபாய் கட்டுறேன், வண்டி விடுறாங்கிறான், விட மாட்டேங்கிறான்.
No, no, no. I speak to the airport authority. I give the whole social media. Whole social media I put. We are from media.
जब बोला
No worries.
उधर गाड़ी कर रहा है ना वो।
We are from media, innit? We put all social media.
गाड़ी इधर खड़ा
Airport authority, I send whole, all our airport.
என்ன கெட்ட வார்த்தை இந்தி தெரியாதுன்னு சொல்லி கெட்ட வார்த்தை பேசுறீங்களா? ஆ?
You speak the motherfucker, yeah?
கெட்ட வார்த்தையா? கெட்ட வார்த்தை இந்தில இந்தி.
नो पार्किंग में गाड़ी लगाएगा?
ஏன்?
You speak motherfucker, yeah?
ஏ 4 மணி நேரம் உள்ள வண்டியா போட்டு ஃபைன். 4 மணி நேரம் வண்டியா உள்ள போட்டிருக்கேன்டா. ஏ 4 மணி நேரம், ஏ 4 மணி நேரம் போட்டு பணம் கட்டியிருக்கேன், எடுத்து பாரு.
वहां पे लिखा है, वहां पे लिखा है।
ஏ 4 மணி நேரத்துக்கு காசு வாங்கிட்டேடா நீ.
मैं बोला तुम इतना बड़ा वो है ना, press वाले इतना
These people are saying motherfucker to the
ஏ நீ பேசுறது எனக்கு புரியல.
बड़े हो ना, बोलो बात।
இங்கிலீஷ்ல பேசு, தமிழ்ல பேசு.
No Tamil, no Tamil, no Tamil.
உனக்கு தெரியலன்னா ஏன் இங்க வந்து வேலை பாக்குற? எனக்கு புரியுற மாதிரி சொல்லு.
जब इतना प्रेस वाले हो ना, इतना प्रेस हो ना, तुमको नो पार्किंग में गाड़ी ना लगाना चाहिए।
எனக்கு தமிழ்ல சொல்ற புரியுற மாதிரி சொல்லு. எனக்கு தமிழ்ல சொல்லு.
समझ गया तू? समझ गया ना?
எனக்கு புரியல, எனக்கு புரியல.
आराम से बात कर।
தமிழ்ல
उन्हीं
complaint in the
சொல்லு.
ले मुझ No Tamil,
media.
எனக்கு தமிழ்ல சொல்லு.
no Tamil, no Tamil.
எனக்கு தமிழ்ல சொல்லு.
मैं बोला ना नो पार्किंग में ना लगाएगा।
இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ்ல பேசு.
இங்கிலீஷ்ல பேசு.
No, Airport manager complaint பண்ணி.
गांडू। अरे जा तू कंप्लेन करके जा, बुला ले।
அப்படியே மீடியால போடுங்க.
जा।
ம்.
Social media whole trending, whole India, Tamil Nadu today trending.
No parking में गाड़ी लगाएगा,
ஏ, 4 மணி நேரத்துக்கு பணத்தை கட்டியிருக்கேன்டா உள்ள.
Twitter, Facebook, Instagram, I put everything.
ஏ ஏ 4 மணி நேரத்துக்கு உள்ள பணம் கட்டியிருக்கேன்.
कुछ भी कर ले जा। अरे यार तो फोन नीचे कर, मेरे हाथ में ना कर, दूर से बना, दूर से, दूर से बना, दूर से।
மேல கை வைக்க, ஏய் மேல கை வைக்கிற, மேல கை வைக்கிற, மேல கை வைக்கிற, என்ன மேல கை வைக்கிற?
जकड़े ना बहना, मूड खराब बता,
என்ன
समझ गए ना? हाँ बोल,
மேல கை வைக்கிறான்.
ஏன் மேல கை வைக்கிற?
हाँ बोल। नो तमिल, मुझे नहीं आ रही तमिल समझ में। ये साले मारने के लिए तैयार हैं। हाँ बना, बना ले, हाँ बना ले, अच्छे बना ले, सब बना ले, हाँ
ரைட். உங்க யாரு இது? என்ன கம்பெனி? ம், ரைட் ரைட். உங்களை எல்லாம் கேட்க ஆள் இல்லைன்னு தானே இந்த ஆட்டம் போடுறீங்க.
और बना ले, हाँ
ஆ? கேட்பாங்க, நாளைக்கு கேட்பாங்க.
जा।